இதுதான் அவங்க யூஸ் பண்ண கத்தி. மிளகா போட்டிருக்காங்க, வளையல் இருக்கு, எல்லாமே இருக்கு. எடுங்க, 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 நல்லா எடுங்க, எடுங்க.
சென்னை திருவொற்றியூர் காலடிப்பேட்டை மார்க்கெட் பகுதியில் நகைக்கடையில் நகை வாங்குவது போல் வந்த ஒரு பெண் ஒருவர் கத்தியை காட்டி மிரட்டி காயம் ஏற்படுத்திய சம்பவம் அந்த மார்க்கெட் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சென்னை திருவொற்றியூர் காலடிப்பேட்டை மார்க்கெட் பகுதியில் மஞ்சு ஜுவல்லர்ஸ் என்ற கடை நீண்ட காலமாக இருந்து வருகிறது. அந்த கடையில் இன்று செயின், கம்மல், வளையல் வாங்குவது போன்று போக்கு காட்டி அந்த கடை உரிமையாளரிடம் கத்தியை காட்டி மிரட்டி இருக்கிறார். மேலும் அந்த பெண்மணியை பிடித்து கடை உரிமையாளர் மற்றும் அந்த பெண் தப்பித்து ஓடிய போது வெளி மார்க்கெட்டில் இருந்து வந்த பெண்கள் எல்லோரும் சூழ்ந்து அந்த பெண்ணை பிடித்து வளைத்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்திருக்கிறார்கள். அந்த பெண் ஒரு இந்து பெண். அந்த பெண் இஸ்லாமியர்கள் பெண்கள் அணியக்கூடிய இஸ்லாமிய பெண்கள் அணியக்கூடிய பர்தாவை அணிந்து கொண்டு முகத்தில் முகமூடி அணிந்து கொண்டு இந்த திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளார். இந்த சம்பவம் திருவொற்றியூர் மார்க்கெட் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.